நெஞ்ச கனகள்ளு நெகிழ்ந்துருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சோர் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுலையோ கைத சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லா மறையன்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்க்கணல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளா வது சண்முகனே. வலைப்பட்ட கை மாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டெழு சூருரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவ தொடுவேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் மொழிந்தொழிந்திலனே. அகமாடை மடந்தையரென்று அயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோ சிலை மீதுனதால் அணியாரரவிந்தம் அரும்புமதோ பணியா என வள்ளி பதம் பணியும் தனியாதிமோ கதயாபரணே. கெடுவாய் மனநே கதிகள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமாமெனுமே விமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரம் பெருதா நவநாசகனே.
மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டு ஊசல் படும் பரிசென்றொழிவேன். தட்டு ஊடு அரசுவேல் சகிலத் தெரியும் நிட்டூர நிராகுலனே பயனே. கார்மாமிசை காலன்வரில் கலப தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். தார்மார் பவலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. கூகா என என் கிளை கூடியழ போகா வகை மெய் பொருள் பேசியவா. நாகா சலவேலவனாளு கவி தியாகாசுர லோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். சும்மா இரு சொல் அறையென்றலுமே அம்மா பொருள் ஒன்று மறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உரு அன்று அரு அன்று உலது அன்று இலது அன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறுப்பும் கவரும் புவியும் பரவும் குரு புங்கவையின் குணபஞ்சரனே. பேராசையனோ பிணியில் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழல தகுமோ. வீரா முதுசூர் படவேலெறியும் சூராசுரலோகதுர தரணே. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவே லவர் தந்ததனால். பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியா மரியா உணரா மறவா விதிமாலரியா விமலன் புதல்வா. அதிகா அனகா அபயாமரா பதிகா வலசூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா. அடியந்தமிழா அயில் வேலரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே.
அரிதாகியமை பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா. விரிதாரண விக்ரம வேலிமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறி காண எனக்கு இரு தாழ்வனச்சம் தர என்று இசைவாய். வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே. காளை குமாரேசன் என கருதி தாளை பணிய தவம் எய்தியவா. பாளை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாது அறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ. வடிவிக்ரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபோதரனே. கூர்வேல் விழிமங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ. சூர்வேரோடு குன்று தொலைத்த நெடும் போர் வேல புரந்தர பூபதியே. மெய்யே எனவே வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அழைய தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீ தான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோதமன அதீதாசுரலோகசிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனங்கு இதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயில் ஏறிய வானவனே. ஆனா அமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவில தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொருந்திலையே மல்லே புரி பன்னிருவாகுவிலன் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான். அவ்வாறறிவார் அறிகின்றது அலால் எவ்வாறு கிசைவிப்பதுவே. பாழ்வாழ்வு எனும் இப்படுமாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாமுலவோ வாழ்வாயினே மயில்வாகனே. கலையே பதறி கதறி தலையோடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ. கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகயனே. சிந்தா குலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விட பெறுவேன். மந்தாகினி தந்தவரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர்த்தீ நெறி போய் மங்காமலனக்கு வரம் தருவாய். சங்கராமாசி காவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர் கழல் என்றருள்வாய். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லதுவின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமாரா நம என்றரணார் ஓதாய் என ஓதியது பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்ரம வேலிரையோன் பரிவாரமெனும் பதமே வலையே. புரிவாய் மனநே பொறையாமறிவாள் அறிவாய் அடியோடு மகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனையற தீது ஆளியை ஆண்டது செப்புமதோ. கூதாள கிராத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ்வேலவனே. மாயேல் சனனம் கெடமாயை விடா மூயேடனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் மனையொடு தியங்கி மயங்கிடவோ. சுனையொடு அருவி துறையொடு பசுந்தினையொடு இதனோடு திரிந்தவனே. சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யுனாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேளை நிகழ்த்திடலோ. செறிவு அற்று உலகோடு உரை சிந்தையுமற்று அறிவு அற்று அறியாமையுமற்றதுவே.
தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினது அன்பு அருளால். ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்ததும் சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடிவே தமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகைமை பொருளி குவையோ. குரவா குமரா குளிசாயுதகுன் சரவா சிவயோகதயாபரணே. எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்து எனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆறு அறையும் நீத்து அதன் மேல் நிலையை பேராடியேன் பெருமாறுளதோ. சீராவரு சூர் சிதை வித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவு ஒன்று அற நின்று அறிவார் அறிவில் பிரிவு ஒன்று அற நின்ற பிரானலையோ. செறிவு ஒன்று அற வந்து இருளே சிதைய வெறிவென்றவரோடு உறும் வேலவனே. தன்னன் தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ. மின்னும் கதிர்வேல் விகிர்தான் நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. மதிகெட்டறவாடி மயங்கியற கதிகெட்டவமே கெடவோ கடவேன். நதிபுத்திர ஞான சுகாதிபயாத் திதிபுத்திரர் வீறு அடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.